ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய தூத்துக்குடி கண்ணா சில்க்ல தான் இருக்கோம். தூத்துக்குடி கண்ணா சில்க் தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் மிக அருகில ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கு. மங்களம் என்றாலே கண்ணா சில்க், முத்துநகரின் காஞ்சிபுரம் அப்படின்னாலும் நம்மளோட கண்ணா சில்க் தான். ஷர்ட்டிங், ஷூட்டிங், ரெடிமேட் ஆடைகள் இது எல்லாமே ரொம்பவே அழகா உங்களுக்கும் உங்க என்டையர் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஃபெஸ்டிவலா இருந்தாலும் வாங்குறதா இருந்தா நம்மளோட கண்ணா சில்க் மட்டுமே வந்துட்டு விசிட் பண்ணி ஷாப்பிங் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ கிறிஸ்மஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளோட கண்ணா சில்க்ல வந்திருக்கு. ஸோ சாரியா இருக்கட்டும், சுடிதா இருக்கட்டும், இல்ல மென்ஸுக்கான கலெக்ஷனா இருக்கட்டும், இல்ல கிட்ஸுக்கான கலெக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றதான் இன்னைக்கு நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் இன்னைக்கு ஃபுல்லுமே என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது, நமக்கு என்ன வாங்கலாம், ஆஹா இது ரொம்ப அழகா இருக்கே, இப்பவே போனா கிடைக்குமா அப்படின்லாம் உங்களுக்கு நிறைய கொஸ்டின் இருக்கும். ஸோ பொறுமையா உட்காந்து எல்லா கலெக்ஷனும் பாருங்க. ஆனா எல்லாமே என்னால கவர் பண்ண முடியாது. ஸோ ஓரளவு பர்டிகுலர் சில கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதுல உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்க சூப்பரா பார்த்து வாங்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. The bells on bobtail ring, they make our spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
Hi, வணக்கம். அண்ட் இப்போ நம்மளோட கண்ணா சில்க்ல தான் இருக்கோம். கண்ணா சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்க்கான செக்ஷன் தான். மேட்சிங் பிளவுசஸ், பிளவுசஸ் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இங்க வந்து இருக்கும். ஸோ நீங்க உள்ள நுழைஞ்சதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகா வந்து சாரீஸ் இருக்கு. ஸோ கிறிஸ்மஸ் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும், ஷேரிங் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கஷ்டப்பட்டவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு வந்து நிறைய கொடுத்து உதவுறது வந்து இந்த கிறிஸ்மஸ் தினத்தப்போ ரொம்பவே நிறைய நடக்கும். அதுவும் ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கி கொடுப்பாங்க இந்த கிறிஸ்மஸ் டைம்ல. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு பண்ணணும், அட் the same time குவாலிட்டியாவும் இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காகவே நம்மளோட கண்ணா சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா நிறைய சாரீஸ் கலெக்ஷன் இருக்கு. நீங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இதை வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல சில கலெக்ஷன்ஸ், அதாவது பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குலாம் இந்த செக்ஷன்ல நீங்க சாரி வாங்கலாம். அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ இந்த பூனம் சாரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சாரி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப வந்துட்டு சாஃப்டா இருக்கும், ஓகேவா? ரெகுலர் யூஸ்க்கு வீட்டுல சாரி கட்டுறாங்க, வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் இந்த மாதிரியான சாரி கட்டுவாங்க.
இந்த செக்ஷன்ல இருக்கக்கூடிய சாரி ரெண்டு சாரி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ பூனம்லேயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்கா இருக்கக்கூடிய சாரி மாதிரி. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சாரி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா? ஸோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, இன்ட்ரெஸ்டா நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ இது வந்து ரெண்டு சாரி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த ஸ்டோன் ஒர்க்லாம், ஸோ அந்த லைட்டிங்ஸ்லாம் இருக்கிற மாதிரி அழகா குட்டி குட்டி ஸ்டோன்ஸ்லாம் வச்சு கிளிட்டரிங் ஸ்டோன்ஸ் வச்சு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பீஸ் ரேட்டு. இதோட சாரி ஃபோர் செவன்டி ஃபைவ் இந்த ஒரு சாரியோட ப்ரைஸ். ஸோ இந்த மாடல் சாரி வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான் ஒரு சாரியோடது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நார்மல் சாரி மாதிரி தான் இருக்கும், பட் ஆனா ரொம்ப அழகான கலெக்ஷனா இருக்கு. இங்க பாருங்க, இதுவுமே அதே மாதிரி தான். இந்த சாட்டின் பார்டர்லாம் வச்சு ரொம்ப சிம்பிளா இருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு த்ரீ செவன்டி ஃபைவ் தான். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ எனக்கு பூனம் மாதிரி வேணாம், கொஞ்சம் வந்து பட்டு மாதிரி அந்த லுக்ல வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஓகேவா? நான் எல்லாமே பிரைட் கலர்ஸாவே காமிக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ், நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட்ல அண்ட் ரொம்ப அழகா இருக்கக்கூடியது, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த சாரிலாம் நின்று நீங்க லாங் லாஸ்டிங்கா ரொம்ப நேரம் வந்து வேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான சாரீஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இப்போ இது வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாரி செக்டு டிசைன்ல உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, கான்ட்ராஸ்டாவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சாரியும் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது பர்சனலா. டிஷ்யூ சாரி இது. ஓகேங்களா? ஸோ டிஷ்யூலேயே உங்களுக்கு நல்லா சாஃப்டா அழகா இருக்கு. இதை டச் பண்ணீங்கனாலே அதோட ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பீச் கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இங்க இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட் சாரி, நெட்டட்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் ஒர்க் வச்சு அதுலயுமே இந்த ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்க உள்ள நுழைஞ்சதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ்லயே இந்த சாரீஸ் கலெக்ஷன் இருக்கு. இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் தான் இந்த சாரியோட ப்ரைஸ்லாம். ரொம்ப அழகா இருக்கு. நான் ஒண்ணு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் வெளியில. ஃபுல்லுமே வந்துட்டு நெட்டட்ல இந்த மாதிரி லேஸ் மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி அதுல கிளிட்டரிங் ஸ்டோன்ஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுல இப்ப பிளவுஸ் வந்து உங்களுக்கு டிசைனர் பிளவுஸ் மாதிரி எம்ப்ராய்டிங்லாம் வச்சு கட் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க உள்ள நுழைஞ்சதுமே நம்மளோட கண்ணா சில்க்ல இந்த மாதிரி அழகான சாரீஸ் நீங்க நிறைய பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஹேங்கர் செக்ஷன்லயும் பாருங்களேன், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயுமே three hundred, four hundred, five hundred and seven hundred வரைக்கும் இந்த ஹேங்கர் செக்ஷன்ல வந்து நீங்க நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். நீங்க வந்து டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் பார்க்கலாம். இல்ல பர்டிகுலரா வந்துட்டு எங்களுக்கு இங்கிலீஷ் கலர்ஸ் வேணும், காட்டன்ல வேணும், இல்ல சிந்தட்டிக்ல வேணும், பூனம்ல வேணும், எல்லாமே வந்து இந்த செக்ஷன்ல ரொம்பவே அழகா கிடைக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட கண்ணா சில்க்குக்கு வாங்க.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. The bells on bobtail ring, they make our spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
Hi once again, welcome back to show. And இப்போ நம்மளோட கண்ணா சில்க்ல தாங்க இருக்கோம். ஸோ இந்த கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டுக்காக எக்ஸ்க்ளூசிவா என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இப்போ வந்து சாரீ செக்ஷன்ல தான் இருக்கும். நீங்க ரெகுலரா டெய்லி வீட்ல சாரீஸ் தான் கட்டுறீங்க, இல்லை நீங்க ஒர்க்கிங் உமன் டெய்லி ஆஃபீஸ்க்கு சாரீ தான் கட்டிட்டு போறீங்க. So the whole day saree கட்டுறதுனால ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கணும், கன்வீனியன்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செக்ஷன் வந்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லா நிறைய சாரீ வாங்கலாம். கண்ணா சில்கை பொறுத்தளவுல சாரீஸ்லாம் வந்து இங்க கடையில வாங்க முடியாது, நீங்க கடல்ல வாங்கலாம். ஸோ ஏன்னா because கடல்ல எப்படி வளங்கள் வந்து எடுக்க எடுக்க குறையாதோ அதே மாதிரி கண்ணா சில்கோட சாரீஸ் கலெக்ஷனும் வந்து குறையவே குறையாது. Because அப்படியே கிடைச்சிட்டே இருக்கும். நீங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய வரும். அந்த வகையில இந்த கிறிஸ்மஸ்க்கும் நிறைய வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாலே கிறிஸ்மஸ் அப்படின்னாலே அந்த ஸ்னோ எஃபெக்ட்ல கிடைக்கக்கூடிய ஒயிட் கலெக்ஷன் தான். ஸோ ஒயிட் சாரியில உங்களுக்கு கார்டன்ல வந்து பாத்தீங்கன்னா பிராசோ டிசைன் இதுல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ பியூர் ஒயிட் சாரியில உங்களுக்கு அப்படியே வந்துட்டு லாவெண்டர் கலர் ஃபிளவர்ஸ் இருக்கு. ஸோ ஒயிட் மேக்ஸிமம் நிறைய பேர் சர்ச் பண்ணுவீங்க இந்த கிறிஸ்மஸ் டைம்ல. ஸோ இங்க ஒயிட் சாரி கலெக்ஷனுமே நிறையவே இருக்கு. அதுல ஒரு டிசைன் தான் இது. ஸோ இது அந்த பிராசோல கலர்ஃபுல்லா வேணும் கலர் சாரீஸ் அப்படின்னா இந்த மாதிரி கார்டன்ஸ் கார்டன்ல பிராசோல ரொம்ப அழகா நீங்க வந்து வாங்கலாம். ஓகேவா? ஸோ இது இப்போ இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரெண்டா ரொம்பவே அழகா போயிட்டு இருக்கு. நம்மளோட கண்ணா சில்க்ல நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஷ்யூ சாரி. டிஷ்யூலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டன் கலர்ல உங்களுக்கு வேணும், அதுலயே இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்ல டிசைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி, இல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ல அழகா ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா டிசைனிங்கா அழகா ஃபிளார் டிசைன் இருக்கு. அண்ட் ஒயிட் ஷேட்ல வேணும் அஃப்கோர்ஸ் அப்படின்னா நீங்க வந்து வாங்கலாம். இதுவுமேட்டு ஒயிட்ல அழகழகா ஃபிளார் டிசைன் கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரேப் மெட்டீரியல் சொல்லுவாங்களா, கிரேப்லேயே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் மாதிரி வச்சு அதுலயுமே வந்து அழகா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷிஃபான் சாரிலேயே அழகா வந்துட்டு இதுலயுமே பார்டர் ஒர்க் வச்சு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் இது. அண்ட் இதுவுமே உங்களுக்கு ஷிஃபான் சாரியில உங்களுக்கு சாட்டின் மெட்டீரியல்ல கோல்டன் அண்ட் அந்த கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி அந்த ஜரியில வந்து கம்பி மாதிரி அழகா டிசைனும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. எல்லாத்துலயுமே நிறைய கலர்ஸ் நீங்க பார்த்து வாங்கலாம். மல்டிபிள் செலெக்ஷன்ஸ்ல நீங்க வந்து வாங்கலாம். அப்புறம் வந்து இதுவுமே உங்களுக்கு ஷிஃபான்ல ரொம்ப அழகா சாஃப்டா சாரியோட இன் பிட்வீன்ல வந்து த்ரெட் ஒர்க்ல அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த சாரியில. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட்ல பாடியில எந்த டிசைனும் இல்லாம கீழே வந்து பார்டர் ஒர்க் மாதிரி அழகா த்ரெட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இதுவுமே உங்களுக்கு ஷிஃபான்ல ரொம்ப ரொம்ப சாஃப்டா சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்து அது கூடவே வந்து கிளிட்டரிங்காக வந்து சில்வர் கலர்லயும் உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இதை பாருங்களேன், நீங்க ரொம்ப சிம்பிளா இருக்கிறதுக்கு உங்களுக்கு சாஃப்டான material, at the same time grand look கொடுக்கக்கூடியதுக்கு இந்த மாதிரி ஷைனிங்காகவும் கொடுத்துருக்காங்க. இதோட எட்ஜில் வந்துட்டு இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் கொடுத்து அதுலயுமே உங்களுக்கு கிளிட்டரிங் ஸ்டோன்ஸ் குடிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கும். அண்ட் நீங்க வேர் பண்ணீங்கன்னா இன்னுமே ரொம்பவே அழகா இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்துட்டு அந்த சாட்டின் மெட்டீரியல்ல அழகா ஒரு சாரி கார்டனிங் டிசைன் சொல்லலாம். ஃபுல்லுமே வந்துட்டு அந்த art art work paint design அதை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு டிஷ்யூலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரிச் லுக் கொடுக்கும். நீங்க ஒர்க்கிங் பீப்புள் அண்ட் நீங்க ரொம்ப லீனா இருக்கீங்க, இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளப்பியா காட்டணும் அப்படின்னா நீங்க இந்த சாரி வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இதுலயே நிறைய இருக்கு. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்து சில்வர் ஜரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்துட்டு உங்களுக்கு டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி காட்டன் அட் this அது மாதிரி. ஆனா பட்டு கிடைக்கக்கூடிய பார்டர் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டு சாரிலலாம் வரக்கூடிய அந்த ட்ரெடிஷ்னல் பார்டர் ஒர்க் அண்ட் அந்த சாரிக்கு மேட்ச் பண்ற மாதிரியான ஜரி ஒர்க்ல உங்களுக்கு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரிலாம் வந்துட்டு நீங்க ரொம்ப நேரம் வந்து வேர் பண்ணலாம். அண்ட் இதுவுமே பூனம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரிண்டட் டிசைன் பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி கொடுத்து பார்டர் ஒர்க்குக்கு நல்லா பெருசாவுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாடி ஃபுல்லுமே. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கட்டக்கூடிய பூனம் சாரி தான் ரொம்ப சாஃப்டா இருக்கும் கட்டுறதுக்கு. அந்த மாதிரியான சாரி தான் இங்க ஃபுல்லுமே இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இதோட ப்ரைஸுமே ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ஒயிட் சாரி வேணும், வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அவங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து அண்ட் இந்த ஒயிட் சாரீஸ்லாம் வந்து இந்த கிறிஸ்மஸ் டைம் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க சர்ச்ல இருக்கிற உங்களுக்குலாம் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இது ரொம்பவே ஆப்டா இருக்கும். ப்ரைஸும் ரொம்ப கம்மியா இருக்கு. பியூர் ஒயிட் உங்களுக்கு வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. அதுல இந்த மாதிரி ஃபிளார் டிசைன் வச்சு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளோட கண்ணா சில்க்ல இருக்கு. எது வாங்குறோம் அப்படின்றத விட எங்க வாங்குறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில இந்த கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம கண்ணா சில்க்குக்கு வாங்க.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. The bells on bobtail ring, they make our spirits bright. What fun it is to ride and sing a sleighing Song tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
Hi once again, welcome back to show. And இப்போ நம்மளோட கண்ணா சில்க்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம். ஸோ நம்ம வந்து பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் அப்புறம் வந்து ஒரு தௌசண்ட் அந்த மாதிரி சாரீஸ் பார்த்தோம்னா இது செவன் ஹண்ட்ரட் டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான். அண்ட் காட்டன் சாரீ கொஞ்சம் சிம்பிளா நீட்டா இருக்கும், ஆஹ் ஒரு எலிகண்டா அந்த மாதிரியான கலெக்ஷனும் வந்து இந்த செக்ஷன்ல இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரா சில்க். ஓகேவா? ரா சில்க்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் ஒர்க் வச்சு அதுலயுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணி இருக்கும். அண்ட் இதோட பல்லுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா நெருக்கமா வந்துட்டு ஸ்டோன் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த பல்லுல உங்களுக்கு ஹேங்கிங் அந்த ஜாலர் டிசைன் இருக்கும்ல, அதுவுமே உங்களுக்கு பேட்டர்னும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு லாவெண்டர் கலர். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா லிச்சியோடது, லிச்சி மெட்டீரியலோடது. அண்ட் ஒரு பிளெயின் வெர்ஷன், ரொம்ப சாஃப்டா அட் the same ரொம்ப சிம்பிளா நீட்டா வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் டிசைன்ல அழகா வந்து சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்டன்ல வந்துட்டு உங்களுக்கு ஆர்ட் டிசைன்ல அழகா சாரீ ஃபுல்லுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. சில்வர் அண்ட் கோல்டன் ஜரியும் உங்களுக்கு இன் பிட்வீன்ல வந்து வந்திருக்கு. உங்களுக்கு செல்ஃப் கலர்ல வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கலாம். And at the same time கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கலாம். ஸோ பாடி ஃபுல்லுமே வந்து எனக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரியான டிசைன் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்துட்டு சாரியில வந்து பார்டர்ல மட்டும் டிசைன் இருந்தா போதும், சாரி மட்டுமே இந்த மாதிரி இந்த மாதிரி பிளெயினா இருந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷனும் நம்மளோட கண்ணா சில்க்ல வந்திருக்கு. ஆஹ் நீங்க இந்த கிறிஸ்துமஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ்லாம் வாங்கணும், அதுவும் எனக்கு பிடிச்ச கண்ணா சில்க்ல தான் வாங்கணும்னு காத்துட்டு இருப்பீங்க. இப்ப பார்த்த கலெக்ஷன்ல உங்களுக்கு எதாவது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே கிளம்பி நம்மளோட கண்ணா சில்க்குக்கு வாங்க.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. The bells on bobtail ring, they make our spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.